மதம். உலகில் உள்ள எல்லா மதங்களுமே சித்தர்களின் படைப்பு. சித்தர்கள் உருவாக்கிய பழைய கோயில்களையே அனைத்து மதத்தவரும் வணங்குகின்றனர். அதாவது சித்தர்களின் வழித்தோன்றல்களே உலகின் பல்வேறு பாகங்களில் பல காலங்களில் வெளிப்பட்டு அருளுலக இருளகற்றி அனைத்துக்கும் புத்துயிர் ஊட்டி சென்றிட்டனர். எனவே அவர்கள் சித்தர்களின் படைப்புகளான வழிபாட்டு நிலையங்களையும் வழிபடு தத்துவங்களையும் செயல் முறைகளையும் அடிப்படையாக கொண்டே தங்களின் சீர்திருத்தத்தை செய்திட்டார்கள். யாரும் புது கோயிலை மூலக்கோயிலாக உருவாக்கி புதிய மதத்தை உண்டாக்கவில்லை. அதாவது மத சீர்திருத்தம் செய்த அருளாளர்களின் பெயரில் புதிய புதிய மதங்கள் பிறந்திருப்பதுதான் உண்மை. எனவே அனைத்துக்கும் ஆதிமதம், தாய் மதம், மூல மதம் சித்தர் மதமே. அதாவது உலகில் உள்ள கோயில்கள் எப்படி, ஏன், எவ்வாறு கட்டப்பட்டன அல்லது உருவாக்கப்பட்டன என்ற ரகசியம் சித்தர் நெறியில்தான் பாரம்பரிய விஞ்ஞானமாக உள்ளன. எனவேதான் இந்து மறுமலர்ச்சி இயக்கம் உலகில் உள்ள எல்லா மத கோயில்களையும் புதுப்பித்து அருள் ஊறச் செய்து ஆற்றல் பெறச் செய்து மக்களை நல்வழிப்படுத்தி ஒற்றுமையுடனும் அமைதியுடனும் நட்புடனும் வாழச் செய்வதையே தனது கொள்கையாகவும் குறிக்கோளாகவும் கொண்டிருக்கிறது. இந்து மறுமலர்ச்சி இயக்கம் என்பது இந்து மதத்துக்கு மட்டும் உரிய ஒன்று அல்ல. ஏனெனில் இந்து மதம் என்பது இந்தியாவின் மதம் என்பதே சித்தர்கள் கருத்து. அதாவது சித்தர் நெறியே உலக முதல் நெறி, தாய் நெறி. எனவே இதன் செயலாக்கமே இந்து மறுமலர்ச்சி இயக்கத்தின் அமைப்பும் கொள்கையும் குறிக்கோளுமாகும். உலக மதங்களின் இணைப்பு செயலாக்கம் என்ற தலைப்பிலே உலகில் தோன்றிட்ட எல்லா மதங்களும் அது தோன்றுவதற்கு காரணமான மூலவரை வழிபடல், the worship of the founder or the prophet or the saint என்ற செயல் தத்துவத்தையே பெற்றுள்ளன. இதனை வீர வழிபாடு, ஹீரோ வர்ஷிப் அல்லது முன்னோர் வழிபாடு, ancestors worship என்று கூறலாம். இதுவே இந்து மதத்தின் தத்துவம், சித்தாந்தம். இதன் அடிப்படையிலேயே உலக மதங்களின் தோற்றுவாய் அல்லது தாய்மை இந்து மதம்தான் என்ற பேருண்மை விளக்கி உரைக்கப்படுகின்றது. இந்த விளக்கம் இந்து மதத்தை மட்டும் உயர்த்தவோ புகழவோ வலிமைப்படுத்தவோ பலப்படுத்தவோ தரப்படவில்லை.
உலக மதங்கள் அனைத்தும் ஒரு தாயின் மக்களே என்ற பேருண்மையை நிலைநாட்டி அதன் மூலம் உலக மத ஒற்றுமை, இணைப்பு, பிணைப்பு, நல்லுறவு, நட்பு, தோழமை முதலியவைகளை செழித்தோங்கச் செய்வதே இந்து மறுமலர்ச்சி இயக்கத்தின் கொள்கையும் குறிக்கோளும்.